நந்தினி, வணக்கம். தற்பொழுது நெல் ஈரப்பத அளவை உயர்த்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி முதலமைச்சர் MK Stalin பிரதமர் மோடிக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். என்னென்ன விஷயங்களை குறிப்பிட்டு அவர் வலியுறுத்தியிருக்கிறார்? முழு விவரங்கள்.
வணக்கம். தமிழ்நாடு குறுவை பருவத்தில் அதிக நெல் உற்பத்தி மற்றும் கொள்முதலில் சாதனை படைத்துள்ளதை விவசாயிகளின் நலன் கருதி நெல் கொள்முதலுக்கான ஈரப்பத அளவை பதினேழு சதவீதத்திலிருந்து இருபத்தி இரண்டு சதவீதமாக உயர்த்தி விரைந்து ஆணை வழங்கிடவும், செறிவூட்டப்பட்ட அரிசி மணிகளின் மாதிரி எடுக்கும் அதிகாரத்தை தென்னிந்திய மாநிலங்களில் உள்ள இந்திய உணவுக் கழக அதிகாரிகளுக்கு வழங்குதல் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பிரதமருக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் கடிதம் எழுதியிருக்கிறார். அந்த கடிதத்தில் குறிப்பாக டெல்டா மாவட்டங்களில் இந்த ஆண்டு கரீப் பருவத்தில் மிக அதிக அளவு நெல் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளதாக தமிழ்நாடு முதலமைச்சர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டினுடைய நான்கு புள்ளி எட்டு ஒன்று லட்சம் மெட்ரிக் டன்னிலிருந்து நடப்பாண்டு பதினான்கு புள்ளி பதினோரு லட்சம் மெட்ரிக் டன்னாக உயர்ந்துள்ளது என குறிப்பிட்டுள்ள முதலமைச்சர், தமிழ்நாட்டின் வரலாற்றில் குறுவை பருவத்தில் நெல் கொள்முதலில் புதிய சாதனையாகும் எனவும் தன்னுடைய கடிதத்தில் தெரிவித்திருக்கிறார். தற்போதைய நெல் கொள்முதல் பருவத்தில் விற்பனைக்குரிய சந்தை உபரி நெல் தொண்ணூத்தி எட்டு புள்ளி இரண்டு ஐந்து லட்சம் மெட்ரிக் டன்னாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக தெரிவித்துள்ள அவர், இந்த அரிசி கொள்முதல் இலக்காக இருபது லட்சம் மெட்ரிக் டன்னாக நிர்ணயிக்குமாறு மத்திய உணவு மற்றும் பொது விநியோகத்துறைக்கு முன்மொழிவு பரிந்துரைக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்திருக்கிறார். மேலும் தற்போதைய மத்திய உணவு மற்றும் பொது விநியோகத்துறையை சார்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான அரிசி கொள்முதல் இலக்காக வரக்கூடிய மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை பதினாறு லட்சம் மெட்ரிக் டன்னாக நிர்ணயித்துள்ளது என குறிப்பிட்டுள்ள முதலமைச்சர், கரீப் பருவத்தின் கடைசியில் கொள்முதல் செய்யப்படும் மொத்த நெல் அளவிற்கேற்ப உயர்த்தி திருத்தம் செய்திட தமிழ்நாடு அரசுக்கு அனுமதி வழங்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டிருக்கிறார். அதே போன்று பார்த்தோம் என்றால் ஈரப்பத அளவை உயர்த்தி வழங்க தமிழ்நாடு அரசிற்கு அனுமதி உடனடியாக அதற்கான முன்மொழிவை வழங்க வேண்டும் எனவும் தன்னுடைய கடிதத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் வலியுறுத்தி கேட்டுக்கொண்டிருக்கிறார். மேலும் செறிவூட்டப்பட்ட அரிசி மாதிரிகள் எடுப்பதில் தளர்வு ஆணை வழங்க வேண்டும் எனவும் தன்னுடைய கடிதத்தில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த பரிந்துரைகளை பரிசீலனை செய்து நெல் அரவை ஆலைகளுக்கு செறிவூட்டப்பட்ட அரிசி மணிகள் விநியோகத்தினை எளிதாக்க தேவையான உத்தரவுகளை பிறப்பித்திட வேண்டும் என்றும், இதன் மூலம் சோதனை முடிவுகளை பெறுவதற்கான காலம் கணிசமாக குறையும் எனவும் தமிழ்நாடு விவசாயிகளின் நலன் கருதி இந்த விவகாரத்தில் விரைவில் நல்ல முடிவுகளை எடுத்திட வேண்டும் எனவும் பிரதமருக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் எழுதியுள்ள கடிதத்தில் கேட்டுக்கொண்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி நந்தினி.